அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு இருந்து தவெக தற்குறிக்கும் போல அதிமுக பேரலுக்கும் போல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஜித்குமார் வந்து அண்ணன் சீமான் அவர்களை காரி துப்பிட்டாரு, அஜித்குமார் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் காரி துப்பிட்டார் அப்படின்னு சொல்லி இணையத்தில் ஃபுல்லாக எழுதிக்கிட்டு பரப்பிட்டு இருக்கானுங்க. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அஜித் வந்து பாண்டே கொடுத்தாருல ஒரு பேட்டி, அந்த பேட்டியில் அஜித் வந்து சொல்லியிருக்காராம். அஜித் சொல்லலை, அஜித் வாய்ஸ்லேயே வரல, ஆனால் பாண்டே சொல்கிறாரு, பாண்டேவுடைய வாய்ஸில் வருது. அஜித் ஆகிய நான் எப்பயுமே விஜய்க்கு வந்து நல்லது மட்டும் தான் நினப்பேன், ஆனால் என்னுடைய முந்தைய பேட்டியில் நான் சொல்லாத கருத்தை நான் சொன்னதாக சொல்லி விஜய்க்கு எதிராக சில பேர் வந்து என்னைய வச்சு விஜய் வந்து விமர்சிக்கிறாங்க, அப்படி கட்டமைக்கிறாங்க, அதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன், அந்த மாதிரி பண்ணுற வேலை இங்கே வந்து வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி அதுலேயும் வந்து இந்த மாதிரி எதிராக கட்டமைக்கிறது யார் அப்படின்னா சீமானு சாட்டை தான் கட்டமைக்கிறாங்க. அப்போ உங்களை தான் காரி துப்பிட்டாங்க, உன் காரி துப்பிட்டார் அஜித் அப்படின்னு சொல்லி பரப்புறானுங்க. அது முழுக்க முழுக்க பொய் தான். நம்ம ஒரு விஷயத்தில் கூட அஜித் சொல்லாத சொல்லி நம்ம வந்து விஜய் விமர்சிக்கலை. ரெண்டாவது விஜய் விமர்சிக்கிறதுக்கு நம்ம அஜித்தை கூட்டிகிட்டு ஒன்று தான் விமர்சிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நாற்பத்தி மூணு இறந்தது காரணம் நம்ம யார் தான், விஜய் தான் சொல்லி டே ஒன்லேருந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுக்கு அந்த அவசியம் இல்லை. ஆனால் எதனால இது பரப்பப்படுது அப்படிங்கிறத அந்த உள்நோக்கத்தை பார்க்கணும். அடுத்தபடியாக அதே பேட்டியில் இதில் அந்த பாண்டே எவ்வளோ சூழ்ச்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். ச அஜித் சொன்னாராமா, என்னுடைய பூர்வீகம் வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதா. யாருமே அவர் பூர்வீகத்தை நம்ம கேள்விக்குண்டாக்கலை நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும். ஆனால் அப்படி இருக்குது. ஆனால் என்னை வந்து தமிழன்னு சொல்லி நான் சொல்லுவாங்க, அதாவது தமிழன் தமிழன்னு சொல்லி அஜித்தை வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் அஜித் சொல்ல பாண்டேவுடைய வாய்ஸ் ஓவர் வருது. சரியா? உடனே இதை வச்சுக்கிட்டு நம்ம தென்ன விஷ்ணு என்ன வீடியோ போடுறாப்புல அப்படின்னா, எதுக்கு இந்த நேரத்தில் அஜித் வந்து ஏ தன்னை தமிழன்னு சொல்லிக்கணும், அவர் வந்து ஒரு மலையாளி தானே, அவங்க அம்மா வந்து வட வடநாட்டை சேர்ந்தவங்க தானே, அவர் தமிழ இல்லை அப்படிங்கிறது தானே உண்மை அப்படிங்கிற மாதிரி அவர் வீடியோ போட்டோன்னே உடனே அதையும் தூக்கிட்டு போய் தவெக தற்குறிகள் வந்து பார்த்தீங்களா, இவங்க வந்து குடி டெஸ்ட் எடுக்கிறவங்க, இந்நேரம் வரை வந்து விஜய் தான் எதுக்கு இருந்தாங்க, இப்போ விஜய்க்கு ஆதரவாக அஜித் வந்தோடனே இப்போ அஜித்தையும் போட்டு அடிக்கிறாங்க, அஜித் தமிழனே இல்லைங்கிறாங்க. அப்போ இவனுங்க வந்து ஒரு கேவலமானவனுங்க, அப்போ அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும் விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும் நாத்தாக்காவுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த தென்னக விஷ்ணுவுடைய அந்த வீடியோ வச்சுட்டு பரப்புறானுங்க. அதுக்கு பதில் கொடுப்போம். அதே மாதிரி நம்ம சாட்டை துரைமுருகன் பழசு, அவர் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசினது. அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி சினிமா துறையில் யாருமே தமிழர் கிடையாது, அஜித் வந்து ஒரு மலையாளி, அஜித்துக்கும் முத்துராமலிங்க தேவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அஜித் ஒரு பக்கமும் முத்துராமலிங்க தேவர் பக்கம் வரீங்களடா நீங்கள்லாம் வந்து என்னடா அப்படின்னு சொல்லி பேசினது. அதே மாதிரி இங்கே வந்து விமலா இருக்கட்டும், நடிகர் விமல் வந்து தெலுங்கர், அதே மாதிரி சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி தெலுங்கர் அப்படின்னு சொல்லி அப்போ சாட்டை பேசியிருக்காரு. அந்த வீடியோ போட்டு பார்த்தீங்களா, சாட்டை துரைமுருகன் வந்து பேசியிருக்கா அஜித் வந்து மலையாளின்னு சொல்லி, அப்போ இவனுங்க பூராமே வந்து அஜித்துக்கு எதிராக தான் இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணி ஒரு பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து பதில் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் டாபிக் என்னென்னா, அந்த பேட்டியில் அஜித் வந்து சொல்லவே இல்லை. என்னன்னா, நான் வந்து விஜய்க்கு நல்லா தான் நினப்பேன், நல்லது மட்டும் தான் இதுவரை நினச்சிருக்கேன்னா அஜித் வாயிலேருந்து வரல. அஜித் என்ன வாய்ஸ் ஓவரில் வருது அப்படின்னா, இந்த மாதிரி இந்த மோட்டார் ஃபோர்ஸை வந்து டெவலப் பண்ணோம், அதனால நிறையா ஸ்பான்சர் பண்ணுங்கள், நிறையா கலைஞர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து வளரணும், ஆனால் அவங்களுக்கு பணம் இல்லை, அப்போ ஸ்பான்சர் பண்ணுங்கள், கவர்மெண்ட் வந்து உதவி பண்ணுங்கள். எப்படி கிரிக்கெட்டு வாலிபால்லாம் கவர்மெண்ட் வந்து உதவுதோ அதே மாதிரி இந்த மோட்டார் ஃபோர்ஸுக்கு வந்து உதவுங்க. நான் வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பேன், மோட்டார் ஃபோர்ஸில் வந்து நல்லா டெவலப் ஆகி ஒரு ஒரு மோட்டார் மோட்டார் ஃபோர்ஸு ஒரு அது சொல்கிறாரு, ஜெயிச்சு நான் சாதனை பண்ணி பெருமை சேர்ப்பேன், தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பேன் தான் சொல்கிறாரு. ஆனால் அந்த பாண்டே என்ன பண்ணுறாருன்னா, அவர் சொல்லாத கருத்தை, அதாவது சொன்னாரா இல்லை பாண்டேட்ட மட்டும் தனியாக சொன்னாரா தெரில. ஏன்னா எந்த ப்ரெஸ் ரிலீஸோ எதுவுமே இல்லை, பாண்டேட்ட மட்டும் ஸ்பெஷலாக சொல்லியிருக்காருப்பா, பாண்டே காதில் சொல்லியிருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விஷயம் வந்து சொல்லப்படுது. அதாவது முந்தைய பேட்டி இருக்கு இல்லையா, அந்த பேட்டியில் அவர் விஜய்க்கு எதிராக பேசலையாமா. ஆனால் அப்படி நம்ம கட்டமைக்கிறோமாமா, எப்பயுமே விஜய்க்கு வந்து அஜித் நல்லா தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு பாயிண்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம பேசுனது என்ன, அஜித் பேசுனதுலேருந்து எடுத்து பேசின என்ன அப்படின்னா, அஜித் சொல்லியிருப்பார், அந்த இண்டிவிஜுவல் பர்சன் வந்து காரணம் இல்லை, இது வந்து கலெக்டிவ் ஃபெயிலியரு, இதுக்கு நானும் காரணம். கூட்டம் சேர்க்கறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நூற்றி முப்பது கோடிக்கு பேர் இருக்கும். அப்போ கூட்டம் சேர்க்கறது மாஸ் கட்டம் சொல்லி இந்த கலாச்சாரத்தை ஒழிக்கணும், இந்த ஃபஸ்ட்டு முதல் நாள் முதல் காட்சி அப்படிங்கிறத ஒழிக்கணும். என்னுடைய ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒரு கேவலமான என்னுடைய அரசியலுக்காக பயன், அவர் அப்படி தான் சொன்னார், அதான் நம்ம சொன்னோம். இப்போ இதெல்லாம் அவர் சொல்ல அப்படின்னு சொல்லி இந்த தற்குறி பசங்க வந்து சொல்லுவாங்களா? அப்போ நம்ம அதானே எடுத்து பேசுகிறோம். நம்ம ஆரம்பத்திலிருந்தே அஜித் சொன்னால் தான் நம்ம சொல்லிருக்கோம், நம்ம சொல்லதான் அஜித் சொல்கிறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், இந்த நாற்பத்தி மூணு இறந்தது காரணம் விஜய் காரணம், விஜய் தான் முதல் குற்றவாளி. ஏன்னா விஜயை பார்க்க வரல, விஜய் வந்தனால தான் கூட்டம், விஜய் வரலன்னா அந்த கூட்டம் இல்லை. அதே மாதிரி விஜய் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னவர் பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு போயிருந்தாருன்னா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. ஏழு மணிக்கு வந்து நடந்துச்சு, அதான் நம்ம சொல்லிருக்கோம். அதில் அஜித் என்ன சொல்கிறாருன்னா, கூடுதலாக அவருக்கும் இந்த நாற்பத்தி மூணு இறந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அந்த பேட்டியில் அவர் தெளிவாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு, இதுக்கு நானுமே காரணம்னு. அப்போ அதான் நம்ம பேசணும், சம்மந்தமில்லாத ஒருத்தர் நானும் காரணம், நானும் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறாரு. அதான் ரெஸ்பான்சிபிலிட்டி, சாரி ரெஸ்பான்சிபிலிட்டி, நானும் அதுக்கு பொறுப்பேற்கேங்கிறாரு. ஆனால் சம்மந்தப்பட்ட விஜய் வந்து பொறுப்பேற்க முடியாதுங்கிறாரு. அதாவது போலீஸ் வந்து இடத்த கொடுத்தாங்களாமா, அதில் இவர் பேசிட்டு போயிட்டாராமா. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களாகிய தெய்வங்கள்லாம் சொல்கிறாங்களா அது போலீஸ் மேலே தான் தப்புன்னு. ஏண்டா நீ உன்னைய பார்க்க தான்டா கூட்டம் வந்துச்சு, உன்னைய பார்க்க தானே செத்துச்சு, அப்போ உனக்கு அந்த ஏன் அந்த பொறுப்பு இல்லைங்கிறதா நம்மளுடைய கேள்வியாகவே இருந்துச்சு. அதே கேள்வியை தான் அஜித் வந்து கேட்டிருந்தார். சரியா, முதல் பாயிண்ட். இப்படி இவர் கேட்ட உடனே இந்த பிஸ்மி போன்ற ஆபாசவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் தான் வந்து நூறு கோடி, விஜய்க்கு தான் வந்து இது ஆந்திரா, தெலுங்கானா, மாலா, கேரளாவில எல்லாம் கூட்டம் இருக்குது, ரசிகர் இருக்காங்க. அஜித் வந்து ஒரு டம்மி பீஸ், தமிழ்நாட்டை தான்னா அஜித்துக்கு ஒரு ரசிகர் கூட இல்லை. அஜித்தை பொறுத்தவரையுமே வந்து அவர் தமிழ்நாட்டு ம ஃபெயிலியராக தோற்று போன நடிகர் அப்படிங்கிற மாதிரி பேசினது பிஸ்மி. ஏன்னா இந்த பேட்டியில் அஜித் தெளிவாக சொல்லியிருப்பார், நானும் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. விஜய் வந்து நான் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைங்கிறாரு. அப்போது விஜய்க்கு எதிராக தான் அஜித் பேசியிருக்காருன்னு சொல்லி பிஸ்மி என்ன பண்ணுறான், அஜித்தோட கேரக்டரை அசாசன் பண்ணுறான். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் அதிமுக சேர்ந்த கும்பல்லாம் இப்போ சொல்லுதில் சீமானா அஜித் கார் துப்பிட்டாருன்னு. இந்த கும்பல் அவர் முதல் பேட்டி கொடுங்களா எப்படி பேச்சுன்னா, ஏன்டா நீ வந்து ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டோ வேணான்னு சொல்கிறியே, அப்போ உன்னுடைய படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு வந்து சொல்லுவியா வாடா போடான்னு. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய அதாவது ஃபஸ்ட்டு அது இன்னொன்று தலை அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ வந்து கூப்பிட வேண்டாங்கிறியே, ஏகேன்னு ஏன்னு கூப்பிட சொல்லுவியா, ஓ இஷ்டத்துக்கு கூப்பிட முடியாது, தலைன்னு சொல்லி உடைய முதல் முதல்ல கூப்பிடும் போதே நீ வாயை பிடிச்சிருக்க கூட தானே மகாநதி சங்கரை அப்படின்னு பேசினாங்க. விஜய்க்கு எதிராக அஜித் பேசிட்டார் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல விஜயை திருப்பி விஜய் அஜித்தை அடித்தது யாருன்னா விஜய் கும்பலும் அதிமுக கும்பலும் தான். நல்லா புரிஞ்சுக்க. அப்போ நான் கூட வீடியோ போட்டிருந்தேன், அஜித் சொன்னது ஒரு பொது மனுஷனா. ஏன்னா அஜித்தை பொறுத்தவரை நான் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எந்த கட்சிக்குமே அவர் சார்பு இல்லை. அவர் ஒரு நடிகர், நடிச்சுட்டு போயிட்டே இருக்கார். அப்படிப்பட்ட ஒருத்தர் நாம் தமிழர் கட்சி ஒருபோது எதிர்க்காது. இப்போது நம்ம ரஜினியை எதிர்த்தோம் எப்போ அரசியலுக்கு வர்றப்போ. ஆனால் அவர் திருப்பி சினிமாவுக்கு போகிறேன் அப்படின்னோடனே நம்ம எதிர்க்கலை. நம்ம திருப்பி போய் இப்போ கூலி படமெல்லாம் இவ்வளோ தூரம் ஓடி இருக்குன்னா அது காரணம் யார்? நம்ம பார்த்து அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம டாக்கு இது பண்ணாத. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு முப்பத்தாறு லட்சம் மக்கள். அது மட்டும் இல்லாமல் இனி வர இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ ஆதரவாளர் இருக்காங்கன்னு. அப்போது அந்த கூலி படத்தை நம்ம ஓட்டணும். ஓட்டணும்னா போய் பார்த்தோம், எந்த விதமான விருப்பு வெறுப்பும் இல்லாமல். ஏன்னா அரசியலுக்கு வந்தோன்னா ரஜினி எதிர்த்தோம், அரசியலுக்கு வந்தோம்னா நம்ம அவரை வந்து ஆதரிக்கிறோம். ஒரு சினிமா நடிகனா ரஜினி வந்து ஒரு ஐம்பது வருஷம் நல்லா நடிச்சிருக்காரு. அவருடைய ரசிகர்கள் நம்ம பார்ப்போம், அவர் படம் வந்து ரிலீஸ் ஆனால் பார்ப்போம், மக்களுக்கு நல்ல கருத்து சொன்னால் அதை பரப்புவோம். இல்லை அவர் ஏதோ ஒரு படம் எடுக்கிறாரா ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறார், அவ்வளோதான். அப்போது அந்த மாதிரி தான். அதே மாதிரி தான் அஜித்தை பொறுத்தவரையும் அவர் ஒரு திரைத்துறை நடிகர், நடிக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறார், போகிறாரு. அது மாதிரி அவர் வந்து ஒரு ஜென்டில்மேனாக இருக்கார். எப்பயுமே விஜய் அஜித் வந்து ஒரு ஜென்டில்மேனாக தான் நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய லாபத்துக்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு அவர் அழகாக வந்து மன்றத்தை கலைச்சிட்டார். ஏன்னா ஒரு படம் ஓடணும் அப்படின்னா அதுக்கு வந்து ரசிக மன்றம் இருக்கணும். அந்த ரசிகம் போய் வந்து அந்த கொடி கட்டணும், போஸ்ட் அடிக்கணும், அப்புறம் ஊர் ஊருக்கு போய் வந்து ஒரு வேலையெல்லாம் பார்ப்பாங்க. தெரியும் உங்களுக்கு என்ன அவங்க வந்து அந்த ரசிகர்கள் எவ்வளோ தூரம் உழைச்சி அந்த படத்தை வந்து ஓட்டுவாங்க, தன்னுடைய காசை போட்டு டிக்கெட்டை இது பண்ணி பொதுமக்களை கூட்டிகிட்டு வந்து பார்க்க வைப்பாங்க, அதெல்லாம் தெரியும். அப்போ அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு போனவர் ஒரு ஜென்டில்மேனாக தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க பார்ப்பாங்க. அப்போ அந்த வகையில் ஒரு ஜென்டில்மேனாக இருக்கார் அஜித். அப்போ நம்ம அவரை ஒருபோது எதிர்க்க வேண்டிய தேவையில்லை. அவர் சொன்ன கருத்து, அவர் முதல் பேட்டியில் என்ன கருத்தை சொன்னாரோ நான் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொன்னங்குள்ள நாங்கள் திருப்பி வந்து சொன்னோம், அவர் வந்து ஒரு நேர்மையான ஒரு ஒருத்தர், மனித நேயம் கொண்டவர், அந்த கூட்டத்தை கூட்டி தான் மாஸ்க் காட்டுறதெல்லாம் வந்து கேவலண்டா அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எல்லாத்துக்கும் தான் சொன்னார், அஜித் விஜய்க்கு மட்டும் இல்லை, அவர் பொதுவாக சொன்னார்ல, அதை நம்ம வந்து வரவேற்றோம், வரவேற்று தான் வந்து பேசியிருந்தோம். அப்போது எங்கள் இடத்துலையுமே அஜித் பேசினதை விஜய்க்கு எதிராக நம்ம கட்டமைக்கலை. நம்ம ஆல்ரெடி வந்து விஜயை போட்டு பொழந்துட்டு இருக்கோங்கிறது ஊருக்கே தெரியும். அப்போ இந்த இடத்துல இவனுக்கு பரப்புறாங்க இல்லை, அஜித் வந்து கார்த்தி விட்டார் கார்த்தி விட்டாருன்னு, அதெல்லாம் வந்து பொய். அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தையே வரல. நான் என்றைக்குமே அஜித் விஜய் அஜித் ஆகிய நான் வந்து விஜய்க்கு நல்லா தான் நினைப்பேங்கிற வார்த்தை அஜித்தோட வாயிலிருந்து வரல. பாண்டே சொல்கிறாப்புல, பாண்டே வந்து யார் அப்படின்னு சொல்லி தெரியும். அடுத்து இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அஜித் வந்து அஜித்தை கேட்குறாங்களாமா, என்னுடைய பூர்வீகம் குறித்து அடிக்கடி கேள்விக்குள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, அப்போது நான் வந்து ஒரு தமிழன் தான். அப்போ இந்த விஷயத்தை நல்லா பாருங்கள், இது பாண்டேவா அவருடைய வார்த்தையை போட்டிருப்பார் அப்படிங்கிறத எனக்கு நல்லா தெரியுது. சுரேஷ் சந்திரா இதை வந்து ட்விட்டரில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அப்போ அதில் சொன்ன வார்த்தை வந்து விஜயோடைய வார்த்தை தான் அப்படின்னு சொல்லி இந்த மதன் கௌரி கூட சுரேஷ் சந்திராவுக்கு வந்து ஃபோன் போட்டு கேட்டதா எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் ஒன்று மட்டும் நல்லா தெ சொல்லுது, இப்போ தென்னா விஷ்ணு வந்து பேசிட்டார் அப்படி இல்லை, அஜித் வந்து தமிழனே கிடையாது, அவர் மலையாளின்னு சொன்ன. ஏன் அப்படின்னா அதில் இந்த ஒரு சூட்சமம் இருக்குது. நல்லா இதை வந்து கவனிங்க, இந்த வார்த்தையை கவனிங்க. அஜித் வந்து மலையா தமிழனே கிடையாது. ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு அவரோட பேட்டியில், நான் வந்து அதாவது அவர் சொன்னது, எங்கள் அப்பா வந்து சென்னையை சேர்ந்தவர், அவங்க அம்மா வந்து ஏதோ வடநாட்டுக்காரவங்களாம்மா, அஜித்துங்கிற பேர் வடநாட்டு பேர் தானம்மா, ஆனால் நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறேன், நான் தமிழன் தான் அப்படின்னு சொன்னார். அவரே சொல்லக்குள்ள தன்னை தமிழன்னார். ஆனால் நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியும் அவங்க அப்பா வந்து மலையாளி, அவங்க அப்பா கேரளாவை சேர்ந்த பிராமின் அப்படின்னு சொல்லி. ஆனால் எந்த இடத்துலையுமே நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களோ அண்ணன் சாட்டை துரைமுருகன் அது எப்பயோ பேசினது, எப்பயோ சாட்டை துரைமுருகன் பேசினது, சிவகார்த்திகேயன் எல்லாம் பேசினது. அதுக்கப்புறம் எங்கேயாவது சா சி சாட்டை பேசியிருக்காரா, சீமானை பேசியிருக்காரா? அஜித்தோட பேச்சை நாம் தமிழர் கட்சிக்காரங்க எடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த இந்த கேள்வியை அஜித் என்னை சொன்ன உடனே அவர் சொல்லியிருக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. என் பூர்வீகத்தை கேள்விக்குள்ளாக்கப்படுறாங்க. அப்போ கேள்விக்குள்ளாக்கப்படுறாங்கன்னா யார் கேள்விக்குள்ளாக்கப்படுறா? விஜய் தான் கேள்வி, விஜய் ரசிகர் தான் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ விஜய் தமிழன்னு சொல்லி இவனுங்க அஜித் ரசிகர் சொல்லிட்டு அப்படியே என்ன சொல்கிறாங்கன்னா இவன் வந்து மலையாளின்னு சொல்லி சொல்கிறது இதுவரையும் நாம் தமிழர் கட்சி சொன்னதில்லை. சாட்டை திரும்ப சொன்னது கூட ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி இருக்கவங்கள சீமான வாயிலிருந்து சொல்ல கிடையாது. அப்படி இருக்கவங்கள இதுவரையும் அஜித்தை வந்து தமிழன் இல்லை, அஜித் வந்து ஒரு கேரளாக்காரன், அஜித் வந்து ஒரு ஹிந்திக்காரன் அப்படின்னு சொன்னது யாருன்னா விஜய் ரசிகர்கள் தான். இவனுங்க தான் பரப்பிட்டு இருந்தாங்க. இந்த அதிமுக சேர்ந்த பேரல் கும்பல் தான் பரப்பிட்டு இருந்துச்சு அஜித் வந்து தமிழன் கிடையாது. இப்போ சொல்கிறாங்க இல்லை, தென்னை விஷ்ணு வந்து குடி டெஸ்ட் எடுத்துட்டாருன்னு. இவனுங்க இவ்வளோ நாளாக அஜித் விஜய் ரசிகர் என்னைக்காவது அஜித்தை தமிழன்னு சொல்லியிருக்காங்களா? ஆனால் சீமான் அவர்கள் சொல்லுவார் விஜய் வந்து தமிழர்னு. அதுவே இப்போ சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. இப்போ விஜயும் தான் எல்லாம் சொல்லிருக்காங்க. இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் தான் போட்டிருக்காங்க அந்த வீடியோ கூட. என்னென்னா விஜயோடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹைதராபாத் வந்து வந்தவங்க. அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா ஏதோ பிள்ளைன்னு இருக்கிறாரு. அப்படி பார்க்கக்குள்ள ஏதோ வெள்ளாளர் அப்படின்னு சொல்லி வருது அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அது ஏதோ ஒரு மிக்சடுன்னு போய் போயிட்டுருக்கு. அஜித் விஜய் வந்து மிக்சடுன்னு சரியா. ஆனாலும் சீமானை என்ன பண்ணுவாருன்னா விஜய் வந்து தமிழரும்பார். தமிழர் விஜய்ன்னு சொல்லுவாங்கல்ல, இவனுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா அப்போது நம்ம வந்து அஜித்தை மலையாளியோ இல்லை ஹிந்திக்காரனோ சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த அஜித் கும்பல் விஜய் கும்பலை தான் அஜித்தை வந்து மலையாளின்னு சொல்லிருந்துச்சு. புரியுதா? இதான் பாயிண்ட்டு. இப்போ இங்கே வருவோம். இப்போ நம்ம தென்ன விஷ்ணு பேசுனதுக்கு வருவோம். தென்ன விஷ்ணு சொல்லக்குள்ள அஜித் வந்து ஒரு மலையாளி தான், அதான உண்மை. அஜித்தோட அப்பா வந்து மலையாளத்தை சேர்ந்தவர், அவங்க அம்மா வந்து வடநாட்டை சேர்ந்தவங்க, அவ்வளோதான் உண்மை. அதான் அரசியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி அஜித்தை எதிர்க்கல. அஜித் ஏன்னா அஜித் அரசியலுக்கு வரப்போகுதும் கிடையாது. அதான் ரசிகர்களை வந்து கே அதை என்ன காசு செலவு பண்ணிட்டு அஜித் விஜய் ரஜினி சொன்னார்ல, நான் ஏன் அரசியலுக்கு வரல அப்படிங்கக்குள்ள என்னுடைய ரசிகருடைய பணத்தை நான் வந்து வீணாக்க விரும்பலை, அவ்வளோதான். அதான் அவருக்கு சொன்ன காரணம். நான் வந்தேன் அப்படின்னா என்னைய நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் எல்லாம் அடிப்பானுங்க, கூட்டம் போகணும், எல்லாம் பண்ணணும். அப்போ ரசிகருடைய பணம் வந்து செலவாகும், குடும்பம் வந்து அழியும். அவர் சொன்ன வார்த்தை அது நம்ம சொல்ல, நீங்கள் வேணால் அந்த பழைய பேட்டி எடுத்து பாருங்க. அப்போ என்னோடய ரசிகர்கள் பணம் செலவாகும், அதனால் நான் வந்து என்னுடைய உடம்பு நிலை வந்து சரியில்லை, நான் வந்து நான் ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி தான் விஜய் அஜித்தே நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை வந்து அஜித் எதிர்க்க போகிறதில்ல, விஜய் எதிர்க்க போகிறதில்ல, இன்னும் பிற நடிகர்கள்லாம் நடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க, பிற மொழியாளர்கள் சொல்ல போகிறதில்ல. ஆனால் இவர் தென்ன விஷ்ணு சொன்னது என்ன அப்படின்னா, இப்போது அந்த பாண்டையுடைய சூழ்ச்சி, அதில் சொல்லக்குள்ள அஜித் வந்து தமிழர் இல்லை, தமிழர் அந்த கேள்விக்குள்ளாக்கப்பட்டது நம்ம கிடையாது. அஜித் சொன்னது யாருக்காருக்கும் சொல்லியிருந்தா அப்படின்னா இவங்களுக்காக தான் இருக்கும். யாருக்காக தான் இருக்கும்? இந்த விஜய் கும்பலுக்காக தான் இருக்கும். அப்படி பார்க்கக்குள்ள நம்ம அஜித் அவர்களை வந்து நம்ம வந்து ஒரு நடிகராக பார்க்குறோம். அவர் நல்ல நடிகர், நல்ல இது, அவ்வளோதான். சரியா? பிறப்பால் அஜித் யாருன்னா அஜித் வந்து ஒரு மலையாளின்னு சொல்லலாம், இந்திக்காரன்னு சொல்லலாம், அவ்வளோதான். அதை நம்ம வந்து ஒரு புரபகண்டா வச்சுக்கிட்டு அதனால வந்து அஜித்தை புறக்கணிக்கணும். இப்போது அஜித் ரசிகர்கள்லாம் யார்? தமிழர்கள் தானே. அப்போ அந்த தமிழனுக்கு தெரியும்ல. ஆனால் வேறு நடிப்பு வேறு, ஒரு தொழிலில் ஒருத்தன் சாதிக்கிறது வேறு, இது வேறு, அரசியல் வேறு. அரசியலுக்கு வராதவரை போட்டு நம்ம இழுக்க போகிறதில்ல. அதான் சாட்டை துரைமுருகன் பேசின அந்த நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசினேன் சார் பேசினேன் அதே சாட்டை இன்றைக்கி என்ன சொல்கிறாரு? நான் வந்து ஒரு அஜித்தோட ரசிகங்கிறார். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஏன் அஜித்தை பிடிக்குது? அவ்வளோதான் காரணம். அஜித்துடைய தனிப்பட்ட குவாலிட்டிஸ் பிடிக்குது. அவன் மலையாளியாக இருந்துக்காட்டும், இல்லை அவர் வந்து வட இந்தியராக இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும். ஆனால் நம்மளுக்கு சாட்டை என்ன சொல்கிறாருன்னா அவருடைய நல்ல பண்புகள் பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதில் வந்து சர்ச்சையாக்கிறதுக்கு வேலையே இல்லை. இதில் எந்த இடத்துலையுமே அஜித் அவர்கள் ஆனால் சீமானுக்கு எதிராக பேசலை, பேசவும் மாட்டார். ஏன்னா அவர் அரசியல் இல்லை. அவர் விஜய்க்கு எதிராக பேச மாட்டார், த திமுக அதிமுக எதுக்கு எதிராக பேச மாட்டார். அவர் ஒரு நடிகர். நான் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து போகிறேன், கார் ஓட்ட போகிறேன், கார் ஓட்ட போயிட்டுருக்காரு, மோட்டார் ஸ்போர்ட்ஸில் போயிட்டுருக்காரு. அது அவர் வந்து ஜெயிச்சாருன்னா நாங்கள் கொண்டாடுவோம். அஜித் வந்து பார்ப்பா நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டாரு, தமிழ்நாட்டுக்கு பெருமை. அவர் தான் சொல்கிறாரு, நான் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி. இருக்கட்டும், பெருமை சேர்க்கட்டும், நாங்கள் வரவேற்கிறோம். இப்போ அஜித் படம் விசுவாசத்தை பார்த்து ஓட வச்சது யார்? நாங்கள் தானே ஓட வச்சோம். இப்போது அதில் ஒரு ஃபைனல் டச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஜித் ரசிகர் வந்து சீமானுக்கு ஓட்டு பண்ண மாட்டாங்க, விஜய் ரசிகர் வந்து சீமானுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அப்போது ஒன்றுமே இல்லாமல் போயிடும், நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போயிருங்கிறான். இதில் ஒன்று நல்லா சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுங்க. இதுவரை விஜய் படத்தை ஓட்டுனது யாருன்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் தான். இதுக்கு மேலே ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் கூட ஜனநாயக படம் பார்க்க மாட்டான். ஜனநாயக படம் எப்படி ஃப்ளாப் ஆகுதுன்னு மட்டும் பாரு. ஜனநாயக படம் வந்து பொங்கலுக்கு ஏதோ ரிலீஸ் பண்ணுறாதான் இன்றைக்கி தான் இது பண்ணியிருக்கானுங்க. அவன் பஸ்ஸுங்களாம் ஏதோ ஒன்று ஜனநாயக படம் பொங்கலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. அந்த படத்தை எப்படி வந்து போடாத படம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிப்பார். தவெக கும்பல் நீங்கள் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் ஜனநாயக படம் குப்பையில் தான்டா போகும். குப்பை. அந்த படம் எவ்வளோ நல்லா இருந்தால் கூட அந்த படத்தை நாங்கள் ஓ ஓட விடாமல் பண்ணுவோம். அப்போ தெரியும் நாங்கள் ஓட விடாமல் பண்ணுவோம் அப்படிங்கிறது என்ன என்ன சொல் என்ன மீனிங் அப்படின்னா, நாங்கள் பார்க்க மாட்டோம், புறக்கணிச்சிரும், அவ்வளோதான், முடிஞ்சு. புறக்கணிச்சாலே அந்த படம் ஓடாது. இவ்வளோ நாளாக நாம் தமிழர் கட்சிக்காரன் தான் அண்ணன் சீமான் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கவங்கள நாங்கள் தான் போய் ஃபஸ்ட்டோ ஃபஸ்ட்டோ பார்ப்போம். ஒரு தமிழன் தமிழன் விஜய் தமிழன் அப்படின்னு சொல்லி சீமான் எங்களை உசுப்பேத்தினால நாங்கள் போய் வந்து அஜ் விஜய் படத்தை பார்த்து ஓட்ட வச்சோம். ஆனால் அஜித் அவர்கள் படத்தை நான் மேக்ஸிமம் வந்து இந்த விஸ்வரூபம், இந்த என்ன இந்த விசுவாசம், அதான் குடும்பத்தோட பார்ப்போம். மேக்ஸிமம் நானே சொல்கிறேனே, அஜித்தோட படத்தை வந்து மேக்ஸிமம் வந்து பார்க்க மாட்டேன் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. ஆனால் விஜயோட படத்தை ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து இங்கே திருச்சி பக்கத்தில் ஒரு தேட்ரு, ஒரு குக்கிராமத்தில் ஒரு தேட்ரு, அங்கே போய் ஆயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் கொடுத்து பார்த்துருக்கேன். மெர்சல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. எத்தனை பேர் போனோம்? பாஞ்சு பேர் போனோம். அந்த பாஞ்சு பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா யோசிச்சு பாருங்கள். அப்போ நாங்கள் போக மாட்டோம், சரியா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீ வந்து சொல்கிறீல்ல நாங்கள்லாம் போன எலெக்ஷனில் வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டால் இதுக்கு மேலே ஓட்டு போட மாட்டோன்னு அதே தான் திருப்பி சொல்கிறோம். போன தடவை நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்ட முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்கோம்ல, அவங்க வந்து விஜய்க்கு ஓட்டு போட போகிறதில்ல, அதே மாதிரி விஜய் படத்தை பார்க்க போகிறதில்ல. அப்போ இழப்பு வந்து உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்லை. எங்களோட அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும், தமிழ் தேசிய அரசியல், மண் வளம் மலை வளம் காக்கணும், தமிழருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க போய் நிற்போம். அப்போது எங்களை மக்கள் எங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறது சீமான் வந்து எங்களுக்கு குரலாக இருப்பார். இப்போ துப்புரவு பணியாளருக்கு போய் போராட்டம் பண்ணால் துப்புரவு பணியாளர்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். துப்புரவு பணியாளர் அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ ஓட்டு போடுவாங்க. அதில் சில பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் எங்களுடைய கடமையை செய்வோம். கடமையை செய்யும் போது பலனை எதிர்பார்க்க மாட்டோம். பலனை எதிர்பார்க்காதனால அதுக்கு அந்த அந்த அதனால் பயனடைஞ்சவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். பலனை எதிர்பார்த்தா சீமான் போக மாட்டார். இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு எந்த கட்சியுமே கேட்கல, நாங்கள் மட்டும்தான் பேசுகிறோம். அப்போது அந்த சாதி வாரி கணக்கெடுப்புனா எல்லா சமூகம் ஓட்டு போட்டுருமா? அப்படி கிடையாது. அது எங்களுடைய கடமை, தமிழராகிய எங்கள் கடமை. அதே மாதிரி தாத்தா முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், இமானுவேல் சேகரனாக இருக்கட்டும், வஉசியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கார்மிக கோனாராக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நிறையா தலைவர் இருக்கிறாங்க, பழனி பாபா அவர் எல்லாத்தையுமே வந்து தமிழர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். எங்களுடைய அடையாளங்களை பெரியார் மட்டும்தான் அப்படிங்கிறத இல்லை, பெரியார் கிடையாது, எங்களுக்கு வந்து அயோத்திதாசர் தான் பெரியார், எங்களுக்கு ரெட்டமலை சீனிவாசன் தான் பெரியார், எம்சி ராஜா தான் பெரியார் அப்படின்னு சொல்லி, எங்களுக்கு தீரன் சின்னமலை தான் வந்து சுதந்திர போராட்டம், எங்களுக்கு வந்து க கட்டபொம்மன் கிடையாது அப்படின்னு கட்டமைக்கிறோம். வேலுநாச்சியார், மருது பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி. அப்போது எங்களுடைய அரசியல் புரிஞ்சுக்கிட்டவன் எங்களுக்கு ஓட்டு போடுவான், சரியா? நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட கட்சி. அந்த கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏன் வந்து சீமான் மலைக்கு மாநாடு போடுறாரு அப்படின்னா, அது புரிஞ்ச நிறைய படித்தவன் நிறைய பேர், ஆமாம் மலை தான் முக்கியம், மரத்துக்கு மாநாடு போடுறாருன்னா அதை புரிஞ்சவன் நிறைய பேர் இருப்பான். மரத்தை வந்து வெட்டி வெட்டி விற்கிறாங்க. அப்போ மரம் நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன், அது மரம் இருந்தால் தான் நம்ம சுவாசிக்க முடியும். மரம்னா நம்ம செத்து போயிடுவோம். அப்போ இந்த கும்பல் வந்து அடிக்குது, மண்ணை கொள்ளையடிக்கிறாங்க, அதுக்கு சீமான் எதிராக பேசுகிறாரு, தண்ணீர் மாநாடு தண்ணீரோட முக்கியத்துவத்தை பேசுகிறாருன்னு அந்த இயற்கையை வள நேசிப்பான். தமிழ்நாட்டில் மேக்சிமம் வந்து இயற்கையை நேசிக்கிறவங்க அதிகம். அப்போ அவங்க இயற்கைக்காக போராடுற சீமான் ஓட்டு போடுவாங்க. இதுதான் சப்ஜெக்டே ஒழிஞ்சு சினிமா நடிகர் பின்னாடி ஓடி போய் சினிமா நடிகரை வந்து பாராட்டி புகழ்ந்து பேசி அதன் மூலியம் ஓட்டு வரணுங்கிற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. இப்போ கவின்குமார் ஆணவ படுகொலையில் விஜய் பேசலை. அப்போ விஜய் வந்து ஒரு சாதி வெறியன் தானே. துப்புரவு பணியாளர் நேராக போய் பார்க்கல. அப்போ விஜய் யார்? ஒரு கேவலமானவன் தானே. முல்லை பெரியாரை பற்றி விஜய் பேசலை. அப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டுக்காரனா? பாலாறை பற்றி விஜய் விஜய் பேசலை. அப்போ விஜய் தமிழ்நாட்டுக்காரனா? அவன் எதுக்குமே பேசலை. இலங்கை பிரச்சனை எதுக்குமே பேசலை. போன எலெக்ஷன் வரையும் திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருந்தா, ஓட்டு பத்துட்டு உட்காந்துருந்தா ஒருத்தன், அவனை எதிர்க்கிறதுக்கு, அவனை ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா அவர் திமுகவால் இறக்கி விடப்பட்டவர்னு எதிர்க்கிறோம், புரியுதா? அவரை எதிர்க்கிறதுக்கு அஜித் கொண்டு அஜித் கொடுத்த பேட்டியை வச்சு தான் விஜய் எதிர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கே கிடையாது. அதே விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா எடப்பாடி பழனிசாமியை காரி துப்பி இருக்கார். அதை முடிஞ்சால் இந்த பேரோல் சல்லி பேலுக பேசுங்கடா. நேற்று வீடியோ போட்டானே இந்த மாதிரி விஜய் வந்து கார்த்தி பிட்டார் எடப்பாடி பழனிசாமி என்ன உன்னோட கூட்டணி வர முடியாது, ஆதவ் ரெட்டி வந்து பொழிச்சுன்னு துப்பியிருக்கானே, அதை பற்றி முடிஞ்சால் அந்த அதிமுக சேர்ந்த சல்லி பேலுக போட்டு ஆண்மை இருந்தால் ரெட்டியை வந்து கேள்வி கேளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.